வீட்டில் என் பொண்ணு பையன் தான் என்ன ஓட்டுறாங்கன்னா நீங்களும் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பு மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற தம்பி தங்கைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு சண்டே மார்னிங் அப்படிங்கிறது பார்க்காம இங்கே முழுசாக எல்லாருமே ஆஜராகி இது ஒரு திருவிழா மாதிரி எல்லாருக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவை கொடுக்கறதுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஆத்தா சொன்னது தான் எங்கள் அப்பா கிட்ட, நீ வந்து ஒருத்தங்களுக்கு ஏதோ நூற்றி இருபது ரூபா கொடுக்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீ வந்து எத்தனை வாட்டி இந்த மாதிரி கொடுக்க முடியும், வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்துட முடியுமா, அடுத்த வருஷம் கொடுக்க முடியுமா, அதுக்கு அடுத்த வருஷம் கொடுக்க முடியுமா, எவ்வளோ கொடுக்க முடியுங்கிறத வந்து யோசிச்சுட்டு அது வருஷம் வருஷம் கொடுக்குற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆத்தா சொன்னது தான். ஒரு சிறு தொகையில் ஆரம்பித்து இப்போது நாற்பத்தி நான்காவது ஆண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா வந்து அது ஆத்தாவோட வழிகாட்டல் தான் வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறது. உதவி பண்ணுறதுங்கிறத விட சஸ்டைனபிலிட்டிங்கிறது தான் வந்து ரொம்ப சேலஞ்சு. தொடர்ச்சியாக எவ்வளோ வருஷம் நம்ம கூட கைப்பிடிச்சு நிற்க முடியும், எப்படி ஒரு மாற்றத்துக்கு வந்து காரணமாக நம்ம எப்பவுமே துணை நிற்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே முக்கியமான ஒரு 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 பயிற்சி, ஒரு சேலஞ்சு. அது நாற்பத்தி நாலு ஆண்களாக வந்துட்டு இருக்குன்னா அது மாணவர்கள் தொடர்ச்சியாக வந்திருக்காங்க. எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் பெற்றோர்களோடு சேர்ந்து ஒருத்தர் கூட, ஒரு மாணவி ஒரு மாணவர் கூட தவறாமல் நாற்பத்தி நாலு ஆண்டுகள் அன்பாக நாங்கள் கேட்டுக்கிட்டதுக்காக வந்து நாள் கிழமை காரணமெல்லாம் எதுவுமே சொல்லாமல் அத்தனை பேருமே வந்து இங்கே வந்து இந்த விழாவை வந்து சிறப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கும் நான் வந்து நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ அழகாக நாற்பத்தி நாலு வருஷமாக வந்து இது அழகாக போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க தான். அப்பா சொன்ன மாதிரி வந்து ரூட் காஸ் இதுக்கெல்லாமே ஆரம்பம் புள்ளின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆறுமுகம் அவர்கள் தான். ஊரில் வந்து அவரை ஆறுமுக கவுண்டர்னு சொல்லுவாங்க. ஆறுமுகம் ஐயா அவர்கள் தான் வந்து இம்மீடியட் சொந்தம் கூட கிடையாது. ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அது எப்படியெல்லாம் ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி எங்கெல்லாம் போகும், யாரையெல்லாம் வந்து அதனால் பயனடைவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒருத்தர் பண்ண உதவி இப்படி எல்லாமே வந்து அப்படியே ஒரு வேர் மாதிரி அப்படியே பரவி இருக்கு. இது எதுக்காக மேடை போட்டு சொல்கிறோம் அப்படின்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சமூக பொறுப்பு, சமூக அக்கறை இருக்கணும். அது ஒருத்தர் உதவி செஞ்சால் போதும், அது வந்து பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி வந்து அது ஒரு நாலஞ்சு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி வந்து இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு, இன்னொரு பத்து பேருக்கு, இன்னும் ஒரு ஆயிரம் பேருக்கு, இன்னும் ஒரு லட்சம் பேருக்கு வந்து அது போய் சேரும். ஸோ எல்லாருக்குமே இருக்கிற சமூக அக்கறை தான் வந்து எங்களுக்கும் இருக்குது. மேடை இருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் அதிகமாக தெரியலாம், பட் மேடை இல்லாமையும் உதவி செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, ஏராளமான பேர் இருக்காங்க. அதனால தான் வந்து இந்த சமூகம் இன்னும் அழகாக இருக்குது, நம்ம சொசைட்டி வந்து இன்னும் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா வந்து it's definitely because of definitely government, but also because of lot of N G Os, தன்னலம் பார்க்காத நிறையா வாலண்டியர்ஸ்னால தான் வந்து இவ்வளோ அழகான ஒரு சூழல் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இப்போ வந்திருக்கிற மாணவ மாணவிகள் வந்து அவங்களோட வாழ்க்கையோட எதிர்நீச்சலை வந்து நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களோட பயணம் வந்து சாதாரண பயணமே கிடையாது. நான் இப்போ இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தா கூட வந்து அவங்களோட பயணத்தை நான் இன்னும் அர்த்தமுள்ளதாக பார்க்குறேன். இப்போ வந்து அகரம்ல வந்த முதல் மாணவ தம்பி பேசும்போது வந்து அந்த வாழ்க்கை எப்படி முழுமை அடையுது அப்படின்னு பார்க்கும்போது வந்து மனசுக்கு அவ்வளவு ஒரு நிறைவை கொடுக்குது. ஒரு ஒரு வாட்டியும் வந்து அகரம்ல நடக்கிற விஷயங்களை வந்து ஒரு சின்ன ஒரு ஷேரிங் நடக்கும். இந்த ஒர்க் ஷாப்ல நடந்துச்சு, இப்போ இந்த மாணவரை மீட் பண்ணோம், இப்போ இந்த மாணவியை மீட் பண்ணோம், அவங்க இப்படி அவங்க இந்த லைஃப்ல இந்த டைம்ல இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஜெயஸ்ரீ வந்து ஒரு ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு விஷயம் எங்களுக்கு ஷேர் பண்ணிச்சு, அதை சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். திருவண்ணாமலை பக்கத்தில் ஜவ்வாது மலை தொடர் பக்கத்தில் இருக்கிற வந்து ஒரு இடத்துல துணை ஆசிரியர்கள் பயிற்சி, அதாவது எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அகரம்ல இருக்கிற தன்னார்வல் ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்க, படித்து முடிச்சவங்களும் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்கே வந்து மாணவர்களை வந்து வீட்டிலிருந்து பள்ளிக்கு கூட்டிகிட்டு வர்றதே வந்து ஒரு சிரமமான விஷயம். அங்கே இருக்கிற மலைப்பகுதி, எல்லா வசதிகளும் கிடையாது. அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து அங்கேயே தங்கி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அங்கேயே தங்கி அந்த மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும், ஸ்கூலுக்கு வர வைக்கணும், அவங்களை இன்ஸ்பயர் பண்ணணும். நிறைய மாணவர்களை வந்து மறுபடியும் வந்து பள்ளியில் சேர்க்கறதுக்கான நிறைய முயற்சிகள் எடுக்கணும். அது சிட்டியில் இருக்கிற லைஃப் வேற, அங்கே இருக்கிற லைஃப் வேற. கிட்டத்தட்ட சிட்டியில் இருக்கிற எந்த வசதியும் இல்லாமல் வந்து அங்கே இருந்துட்டு அவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதுக்காகவே வந்து அவங்க கொடுக்கணும். அப்போ இருக்கும்போது வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் பேசியிருக்கும் போது ஒரு ஒரு தங்கை வந்து பேசியிருக்காங்க. பேச முடியாமல் அழுதுட்டு வந்து நான் பேசுகிறேன் அப்புறமா பேசுகிறேன்னு போயிட்டாங்க. ஒரு இருபது பேர் பேசுறதுக்கு அப்புறமா திரும்பி கடைசியில் வந்து பேசியிருக்காங்க. அவங்க பேசும்போது வந்து நான் எந்த லட்சியமுமே இல்லாமல் இருந்துட்டேன் வாழ்க்கையில். எனக்கு எது பர்பஸ் ஆஃப் லைஃபே நான் தெரியாமல் இருந்துட்டேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இருக்குது, நான் என்னால் இது பண்ண முடியும், நான் வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், நான் வந்து ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து நான் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், நான் வந்து டூ இயர்ஸ் இங்கே தங்கி நான் ஒரு டீச்சராக இருக்க முடியும், இதுதான் என்னோட வாழ்க்கையில் என்னோட தேடல், இதுதான் என்னோட பேஷன் அப்படின்னு எனக்கு புரிய வச்சது வந்து என்னோட ஹஸ்பண்டு. நான் வந்து எனக்கு அது வீட்டில் கிடைக்கல, நான் படித்த ப பள்ளியில் கிடைக்கல, காலேஜில் கிடைக்கல, என்னோட சொசைட்டியில் அது கிடைக்கல, என்னோட ஹஸ்பண்ட் மூலமாக தான் வந்து எனக்கு அது கிடைச்சிது. என்னை வந்து என்கரேஜ் பண்ணது, ஊக்கப்படுத்துனது வந்து அவர் தான். வந்து இருபத்தஞ்சு வயசு, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு தான் இருக்கும். அகரம் ஸ்டூடெண்ட் அவர். ஸோ அகரம்காக நான் thank பண்ணுறக்காக நான் வந்திருக்கேன். என் வாழ்க்கையை மாற்றினது வந்து அந்த அகரம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லும் போது வந்து எனக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம் கிடைச்சிது. ஏன்னா அகரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜில் சேரும்போது வந்து எந்த ஃபேக்கல்ட்டியாக இருந்தாலும் வந்து அந்த ஹெச்ஓடி வந்து அகரம் மாணவர்கள் கொடுங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த will power, அவங்களுக்கு இருக்கிற வெறி வந்து வேற. எங்கேருந்து எந்த மாணவர்கள் இருந்தாலும், சிட்டியில் படிச்சுட்டு வந்த மாணவர்களாக இருந்தாலும், எந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்த மாணவர்களாக இருந்தாலும், இங்கே அகரம்ல வந்து வர மாணவர்கள் கல்லூரியில் வந்து அவங்க அவங்க அவங்களோட தனித்தன்மையே வேற, அவங்களோட குவாலிட்டிஸே வேற அப்படின்னு ஹெச்ஓடி சொல்லுவாங்க. ஒரு ஒர்க் என்வாயர்மெண்ட்டில், ஒரு கார்பரேட் என்வாயர்மெண்ட்டில் வந்து அவங்க ஃபென்டாஸ்டிக் டீம் லீடர்ஸு. எந்த ஒரு ஒரு தமிழ் மீடியம் படி படிச்சுட்டு வந்தாங்க கூட சரி, அவங்க காலேஜில் படிச்சுட்டு வந்துட்டு இங்கே ஒர்க் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிறாங்க.
எல்லாரும் கூட சேர்ந்து எப்படி வேலை செய்யறது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து அகரம் மாணவர்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு எங்கேயாவது இன்டர்ன்ஷிப்போ இல்லாட்டி வேலைக்கோ பிளேஸ்மெண்ட்டுக்கு போகும்போது வந்து அகரம் மாணவர்களுக்கு பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கார்பரேட்லேருந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. வாழ்க்கை எப்போ முழுமையடையுது அப்படின்னா அந்த பெண்ணோட இடத்த உணர்ந்து, அதாவது சிம்பத்தி வேற எம்பத்தி வேற. சிம்பத்திங்கிறது வந்து வெறும் இறக்கப்பட்டுட்டு விட்டுறது, எம்பத்திங்கிறது வந்து அவங்க உணர்வோட சேர்ந்து உணர்றது, அவங்க இடத்த முழுமையா உணர்றது. ஒரு பெண்ணுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்காரு ஒரு மாணவர், ஒரு இருபத்தி ஏழு வயசுல இருந்த மாணவர் கொடுத்துருக்காருன்னா நான் வந்து அதை வியந்து ஆச்சரியத்தோட பார்க்குறேன். எனக்கு அந்த பொறுப்பு அந்த அறிவு வந்து எனக்கு கிட்டத்தட்ட இப்போதான் வந்து நான் சொல்லுவேன், ஒரு நாற்பது வயசுல தான் வந்து எனக்கே என்ன என் வீட்டில் இருக்கிற பெண்கள், அம்மா, தங்கதி, என் மனைவி, என் பொண்ணு பற்றின ஒரு புரிதல் எல்லாமே வந்து எனக்கு கல்யாணமாகி ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் இருந்துச்சுன்னா என்னால் அது இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த மாணவர்கள் வந்து முக்காவாசி பேர் மாதம் முழுமையாக முந்நூறுரூவா பாத் மூவாயிரம் ரூபா பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க குடும்ப சூழலில் மாதம் மூவாயிரம் ரூபா பார்க்காத ஒரு குடும்ப சூழல்லேருந்து வர மாணவர்கள் தான் ஏராளமான மாணவர்கள், முதல் தலைமுறை மாணவர்கள். எல்லாருக்குமே வந்து பெற்றோர்கள் இரண்டு பேருமே இருக்காங்களா அப்படிங்கிறது நிறையா டைம் வந்து சந்தேகமாக இருந்திருக்கு. ரூஃப் இருந்திருக்காது, வீட்டுக்கு கூரை இருக்காது, படிப்புக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க எவ்வளோ தூரம் நடந்து வராங்க அப்படின்ட்டு. அப்படி ஒரு மாணவர் ஒரு அகரம் அந்த சூழல் வந்து இப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வந்து அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது நிச்சயமாக அவங்களோட ஆசிரியர்கள் கொடுத்துருக்குறாங்க, அவங்க சுற்றி இருக்கிற சூழல் அதை கொடுத்துருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ரெண்டு வருஷம் நீ போய் படி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு என்கரேஜ் பண்ற அகரம் மாணவர்களாக இவங்க மாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போது அந்த தன்னார்வலர்களுக்கு, அந்த வாலண்டியர்ஸ்க்கு அத்தனை பேருக்குமே நான் நன்றி சொல்றேன். ஏன்னா ஒருத்தவங்க மாறினாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு மாறும், அந்த சமுதாயம் மாறும், அந்த சூழல் மாறும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து கல்வி. அந்த கல்வி மூலமாக மட்டும்தான் இது எல்லாமே நடக்குது. வாழ்க்கைய வாழ்க்கை கல்வின்னு சொல்லுவான். வாழ்க்கை கல்வி மூலமாக வாழ்க்கையை படிங்க, வாழ்க்கை மூலமாக கல்வியை படிங்க, வாழ்க்கை முழுவதும் கல்வி ரொம்ப ரொம்ப தேவைன்னு சொல்லுவேன். ஏன்னா சமூகத்தில் வந்து ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து எப்படி நம்ம வாழ்க்கையை பார்க்க போகிறோம். வெறும் மார்க் மட்டுமே கிடையாது வாழ்க்கை, அதை தாண்டி வாழ்க்கையை எப்படி புரிஞ்சுக்கலாம், தொழிலுக்கும் சுற்றி இருக்கிற அறிவியலுக்கும் வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்கிறத சொல்லிக் கொடுக்கறது வந்து கல்வி. ஸோ அந்த கல்வி சூழலை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து ஆசிரியர்கள். இங்கே வந்து இருக்கிற ஆசிரியர்கள் பார்க்கும்போது வந்து எவ்வளவு சேலஞ்சஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஸ்கூலுக்கு வர மாணவர்களை வந்து எப்படி இன்ஸ்பயர் பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன்னா என்னோட ஆசிரியர்கள் தான் காரணம், எனக்கு வழிகாட்டுதல் வந்து ஆசிரியர் தான் காரணம் சொல்லும்போது அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் அரசு பள்ளியில் இருக்கிற தலைமை ஆசிரியர்களுக்கும் தலை வாங்கி நான் நன்றியை சொல்லிக்கிறேன். எல்லா ஆஹ் எல்லா குடும்ப சூழலையும் தாண்டி நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு பசங்களை பார்த்துக்கிறதே சேலஞ்சாக இருக்கும். ஒரு கிளாஸில் ஒரு முப்பது நாற்பது குழந்தைங்களை வந்து சந்தோஷமான ஒரு அந்த சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கு வந்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அவங்கள வர வைக்கிறது வந்து பெரிய சிரமமான விஷயம். ஏன்னா ஆஹ் தெரியும், அகரம்ல வந்து ஒரு ஒரு மூணு வருஷமா வந்து அகரம் அரசோட சேர்ந்து இயங்கிட்டு இருக்கிறதுனால தெரியுது எத்தனை பேர் விடுபட்டு போறாங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து ஒரு ஒரு லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு வந்து அரசோட சேர்ந்து இயங்கி அகரம்னால வந்து அவங்கள மறுபடியும் கல்லூரிக்கு வந்து எடுத்துட்டு வர முடியுது, மறுபடியும் வந்து அவங்கள பள்ளிக்கு எடுத்துட்டு வர முடியுதுன்னா வந்து அது ஒரு பெரிய ஒரு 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 மாற்றம். நாங்கள் ஃபோர்டீன் இயர்ஸாக சமமான கல்வி, எல்லாருக்குமே வந்து சரியான சமமான கல்வி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனசோடு இருக்கிற மனிதர்களோடையும் ஒரு மனசோடு இருக்கிற அந்த அமைப்புகளோடையும் சேர்ந்து இது வரைக்கும் ஒரு ஐயாயிரத்தி இரநூறு மாணவ மாணவிகளோட வாழ்க்கையை தொட முடிஞ்சிருக்கு. அதுக்கு வந்து பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. பட் இப்போ அரசோட சேர்ந்து இயங்கி பண்ணும்போது ஒரு மூணே வருஷத்துல ஒரு லட்சத்துக்கு மேலே மாணவர்களை வந்து அவங்களோட வாழ்க்கையை மாற்ற முடியுதுன்னு நினைக்கும் போது என்ஜிஓ பண்ணலாம், ஆனால் அரசு பண்ணுற மாதிரி வந்து ஒரு என்ஜிஓ பண்ணவே முடியாது. ஸோ அரசோட சேர்ந்து பயணிக்கிறது வந்து அகரமுக்கு கிடைச்சிருக்கிற இன்னொரு பெருமையாக பார்க்குறோம். ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். அகரம் தன்னார்வலர்கள் வந்து பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஜவ்வாது மலை பக்கத்தில் வந்து ஒரு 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 பைலட் ரன்னாக வந்து ஒரு நான்கு பள்ளிகள் எடுத்தது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல வந்து முப்பது பள்ளிகள் மறுபடியும் வந்து மீண்டும் ஃபுல்லாக திறக்கப்பட்டு மாணவர்கள் சேர்க்கையும் வந்து அதிகமாக இருக்குன்னா வந்து அகரம் தன்னார்வலர்கள் அது தனியாக வந்து அது ஒரு விங்கு அகரம் வாலண்டியர்ஸ்னால வந்து இது நடந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு இன்னொரு ஒரு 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 பகிர்தல் வந்து அகரமோட தனியாக ஒரு பில்டிங் வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து அது நடந்து முடிஞ்சிடும். அதுக்கான ஒரு ஒரு தனி வேலை நடந்துருக்கு. ஸோ அதுக்கான உங்களை உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் வந்து கண்டிப்பாக வேணும். அகரம் வந்து ஒரு தனிச்சையாக இயங்குற மாதிரி ஒரு ஒரு முழு பில்டிங் வந்து அங்கே தனியாக போயிட்டு நடந்துட்டுருக்கு. படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு பேங்க்ல வந்து உங்களோட பேங்க்ல உங்கள் அக்கௌண்ட்ல வந்து ஒரு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா இருக்குது அப்படின்னா அது யாரோ தெரியாதவங்க வந்து ஒரு ஒரு பத்து ரூபாய் அதை வந்து பிடுங்கிடுறாங்க. நீங்கள் வந்து பத்து ரூபா திரும்பி வந்து அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எடுக்கவே முடியல. அவங்களுக்கு வந்து மனசு மனசு மனக்கசப்பை ஏற்படுத்துது, நெகட்டிவிட்டியாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியலன்ட்டு அந்த பத்து ரூபாய் எடுத்ததுனால உங்களோட எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாயை நீங்கள் தூக்கி வீசிடுவீங்களா? உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அந்த காசை தூக்கி வீசிட மாட்டோம் இல்லையா? ஒரு நாளைக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு நொடிகள் இருக்கு, செகண்ட்ஸ் இருக்கு. ஒருத்தங்க ஏதோ ஒரு வீண் சொல் பேசிட்டாங்க, ஒரு பழி சொல் பேசிட்டாங்க, உங்க மூட கலைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பத்து செகண்டுக்காக வந்து நம்ம ஒரு முழு நாள் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இல்லாட்டி அதுலேயே நெகட்டிவிட்டாக இருக்க போகிறது கிடையாது.
அதே தான் ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு காலையில் நம்ம ஆரம்பிக்கிற ஒரு நல்ல விஷயம், அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ப்ரேயராக இருக்கலாம், ஒரு ஒரு மெடிடேஷனாக இருக்கலாம், இல்லாட்டி பெட்ஷீட்டை வந்து பெட்டை சுத்தம் பண்ணி பெட்ஷீட்டை வந்து அழகாக மடித்து வச்சுட்டு வர விஷயமா இருக்கலாம். ஒரு காலையில் ஒரு இப்போ தான் நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அப்பா அப்போ இருந்தே ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு, அதுக்கப்புறம் யோகா பண்ணி, அதுக்கப்புறம் வாக்கிங் பண்ணி வாழ்க்கையை வந்து அப்படி தான் நடத்திட்டு இருக்காங்க. லேட்டாக தானே புரிதல் எல்லாமே வரும். அந்த மாதிரி இப்போ தான் நான் லேட்டாக வந்து சீக்கிரமாக எழுந்திருக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது அப்படியே நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி விடுது. நம்மளோட முழு நாள், நம்மளோட செயல் எல்லாமே வந்து அப்படியே மாறிட்டே இருக்கு. ஸோ அந்த பழக்கங்கள் வந்து நிச்சயமாக நிச்சயமாக வந்து அது உதவுது. அது நைட்டு சீக்கிரமாக தூங்கலாம் அப்படின்னு தோணுது. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் மாறுது, நம்மளோட எண்ணங்கள் மாறுது. ஸோ நெகட்டிவிட்டியெல்லாம் தள்ளி வச்சிருங்க. இது வந்து ஒரு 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 ப்ரைமல் கேரக்டர்ஸ், மற்றவங்கள பற்றி பழி சொல்கிறது, நெகட்டிவாக பேசுறது, ஒருத்தவங்களை வந்து கீழே தள்ளுறது, ஒருத்தவங்களை வந்து ஆல்ஃபா மேலாக வந்து எப்பவுமே வந்து ஒருத்தவங்களை வந்து தவறுதலாக பேசிட்டு இருக்கிறது, நெகட்டிவிட்டி தவிர்க்கவே முடியாது. அது ப்ரைமல் கேரக்டர். பட் எப்படி மனிதன் உயருது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வந்து அந்த எம்பத்தி, இன்னொருத்தவங்களோட உணர்வோட சேர்ந்து இருக்கும் போது, ஒரு லார்ஜ் ஹார்ட்டடாக இருக்கும்போது வந்து அந்த சூழலே வந்து ரொம்ப அழகாக மாறும். அது வந்து எல்லா மாணவர்கள்கிட்டையும் நான் பார்க்குறேன். ஐயாயிரத்தி இரநூறு மாணவர்கள் இப்போ அகரம்ல இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல வந்து அந்த மாற்றத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து நிச்சயமாக சொல்ல முடியும், நிச்சயமாக உணர முடியும். அகரமை இவ்வளோ அழகாக நடத்திட்டு போயிட்டு இருக்கிற தன்னார்வலர்கள், இவ் அகரம்னாலே வந்து வாலண்டியர்ஸ் தான். அந்த வாலண்டியர்ஸ் இல்லாமல் நான் வந்து இவ்வளோ வருஷம் கடந்து வந்திருக்கவே முடியாது. அந்த வாலண்டியர்ஸ்க்கும் எல்லா நன்கொடை கொடுத்த எல்லா அமைப்புகளுக்கும் நிறுவனங்களுக்கும், அதே மாதிரி எங்களுக்கு வழி நடத்திட்டு இருக்கிற அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அவங்க கொடுக்குற லெட்டர்ஸ் தான், அவங்க கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் வச்சு தான் எங்களுக்கு அந்த மாணவரோட அடையாளமே தெரியுது. அவங்களுக்கு, கல்லூரிகளுக்கு, நிறைய கல்லூரிகள் வந்து எங்களுக்கு இலவசமான அங்கே உங்கள் சீட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் டெஃபினட்டாக வந்து அரசுக்கும் நான் எல்லா நன்றிகளும் நான் சொல்லிக்கிறேன். அகரம்ங்கிறது வந்து எங்களோடது கிடையாது, இது உங்களோடது, இது நம்மளோடது. அகரம் கூட எப்பவுமே இருப்போம். அப்பாவோட சிவகுமார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு வந்துட்டு இன்றைய நாளை ரொம்ப அழகான நாளாக்குன உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாணவர்களுக்கு என்ன வழிகாட்டுதல் வேணும்னாலும், இப்போ வந்துட்டு இருக்கிற பன்னெண்டாவது முடிச்சிருக்கிற மாணவர்கள் என்ன வழிகாட்டுதல் வேணும்னாலும் அது நிச்சயமாக அகரம்ல என்றைக்குமே அந்த கதவு திறக்கப்பட்டிருக்கு, என்றைக்குமே நீங்கள் வரலாம். அகைன் இந்த நாளை இனிய நாளாக்குன அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.